அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி.
அண்ணா, பாட்டாளி மக்கள் கட்சியோட அடுத்த மூவ் எப்படிண்ணா இருக்கும்?
அதாவது கடந்த 4 நாட்களா உங்களுக்கு நல்லா தெரியும். ஐயா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, தலைவர் நானே அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்திருந்தாங்க. அதற்கப்புறம் வந்து எல்லோருடைய வேண்டுகோள் என்னவா இருந்ததுன்னா, ஐயா வந்து எங்களை வழி நடத்தணும், ஐயாவுடைய அத்துணை அறிவுரைகளும் ஐயாவுடைய அத்துணை செயல்பாடுகளும் எங்களுக்கு முக்கியத்துவம். எதிர்காலம் வந்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவங்க வந்து உங்களுடைய ஆதரவோட ஆசையோட எங்களை வழி நடத்தினா இன்னும் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள் மற்றும் தொண்டர்கள் எல்லாமே கோரிக்கை விடுத்திருந்த நிலையில நேற்று தினம் பார்த்தோம் அப்படின்னாக்க ஐயா அவர்கள் சமாதானத்திற்குரிய ஒரு வெளியீடா ஐயா அவர்களுடைய அறிக்கையை நம்ம பார்த்திருப்போம். ஐயா அவர்கள் நிறுவனர்னு போட்டுதான் அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஏறத்தாழ ஒரு 200க்கும் மேற்பட்ட வாகனங்களோடு மாநாட்டினுடைய திடலை பார்த்தாங்க. நீங்க யோசிச்சு பாத்தீங்களா குரு, எப்படின்னா 11, 12 மணிக்கு தான் பிளான் ஆகுது போய் மாநாடு திடலை பார்க்கணும் அப்படின்ட்டு. ஆனா 250க்கு மேற்பட்ட வாகனம்.
ஆமாண்ணா. எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது வந்து என்ன மாநாட்டுக்கு என்ன டெமோ கிமோ வச்சு பார்க்க ஆரம்பிக்கிறாங்களா? என்ன இவ்வளவு ஓட்டம், என்ன இவ்வளவு வாகனம்? ஏன்னா அந்த பார்வையாளர்களுக்கு பார்க்கும்போது இவ்வளவு கூட்டம்லாம் போகணுமான்னு வந்து யாருமே யோசிச்சே பார்க்கல.
ஆமா,
மீடியால கூட என்னடா இது இவ்வளவு பெரிய கூட்டம், எப்படி இது கவர் பண்றது தான் வந்து சுத்தி சுத்தி கவர் பண்ண ஆரம்பிச்சாங்க அத ஃபுல்லாவே.
ஏன்னா அவங்க நினைச்சது என்னன்னா, அன்புமணி ராமதாஸ் அவர் கூட 2 பைலட் வண்டி வரும், ஒரு 4-5 கார் வரும்னு நினைச்சிட்டாங்க. ஆனா 250 கார் எல்லாருக்குமே ஆச்சரியமாயிடுச்சு. அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய வியப்பூட்டக்கூடிய செயல் நடந்தது. ஆயிரக்கணக்கான பேரு பார்வையிடுறதுக்கு தான் வந்திருந்தாங்க. நேற்றைய தினம் அதனை தொடர்ந்து ஊடகங்கள்ல நல்ல பல்வேறு செய்திகள் எல்லாமே பார்த்தோம். பாமகவுடைய அடுத்த கட்ட மூவ் தம்பி எப்படி இருக்க போகுதுன்னா, மருத்துவர் ஐயா அவர்களை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சந்திக்க இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. விரைவில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தைலாபுரம் தோட்டம் சென்று மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஆலோசனையை பெற்று மாநாட்டினுடைய அடுத்த கட்ட நகர்வை கொண்டு போறதா சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
ஏன்னா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிக்கை விடும் போதும் சரி, நேற்று தினம் பேசக்குள்ளையும் சரி, பிரஸ் மீட்லயும் அதான் சொல்லியிருந்தாங்க, அறிக்கையிலையும் சொல்லியிருந்தாங்க. மருத்துவர் ஐயா அவர்களுடைய புகழை வலு சேர்க்கும் விதமாக மேலோங்கும் விதமாக தான் என்னுடைய செயல்பாடு இருக்கும் சொல்லியிருந்தாங்க. அதே போல நேற்று தினம் பிரஸ் மீட்லயும் அதான் சொல்லியிருந்தாங்க. ஐயா என்ன சொல்றாங்களோ அதை தான் நாங்க கேட்க போறோம்.
ஆமா ஆமா.
கூட்டணி விவகாரமும் சரி, கூட்டணி விவகாரத்திலும் சரி, மாநாடு விடயத்திலும் சரி, கட்சியினுடைய நிர்வாகத்திலும் சரி, ஐயா அவர்களுடைய ஆலோசனை பெற்றுதான் நாங்க செயல்படுவோம்னு சொன்னாங்க. இந்த ஊடகங்கள் கடந்த 4 நாட்களா பேசிட்டு இருந்தாங்கல்ல, பிளவுபட்டுருமா அப்படி இப்படின்னு.
ஆமாங்க. பிரச்சனை.
அல்ல, நேத்துக்கு இன்னொரு விஷயம் தம்பி, எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல அந்த ஊடகம் வந்து மிக கேவலமா செயல்படுதுன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? நேற்றைய தினம் மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த பொதுக்குழுமே கூட்டலப்பா, எந்த பொதுக்குழுமே கூட்டல, அவசர பொதுக்குழு எதுவுமே கிடையாது. இயல்பா மருத்துவர் ஐயா அவர்களை யாரெல்லாம் வழக்கம் போல வந்து சந்திப்பாங்களோ அவங்கதான் போய் சந்திச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த ஊடகம் என்ன பண்ணிவிட்டான், அவசர பொதுக்குழு கூட்டும் டாக்டர் ராமதாஸ், திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை கட்சியிலிருந்தே நீக்க திட்டமா, ஒப்புதல் கையொப்பம் வாங்கி கொண்டிருக்கும் டாக்டர் ராமதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ அடிச்சிட்டானுங்க. ஆனா அடுத்த ஒரு மணி நேரம்
இல்லைங்கண்ணா. அது முக்கியமா வந்து எல்லாருக்கும் தெரியும். சித்திரை 1 வந்து எல்லாரும் வந்து தமிழர் திருநாளா வந்து கொண்டாடுவாங்க. அப்ப வந்து ஐயாவ பார்க்க வர்றதே வந்து வழக்கம் தான் பொதுவாவே. அத கூட வந்து இவங்க வந்து எப்படிலாம் வந்து திருப்புறாங்க தான். மீடியாவுக்கு தேவை ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி எப்படிலாம் வந்து ஒரு பின்பமா வச்சு மேக் பண்ணி போணும். இவங்கள பொறுத்தவரைக்கும் அதான் விஷயமே. ஏன்னா நீங்க சொல்ற மாரி
இல்ல, அதுதான் தம்பி நேற்று நடந்ததுமே. நேத்து எல்லாம் வராங்க, வந்து ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஐயா கிட்ட வாழ்த்து பெற்றுட்டு போறாங்க. உடனே பிளாஷ் அடிக்கிறான் இந்த சன் நியூஸ்காரனுக்கு. அப்படி என்ன ஒரு அவனுக்கு வன்மம் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் கூடுதல் வன்மம் நேத்தி வந்துச்சான்னு தெரியல. பிளாஷ் நியூஸா அடிக்கிறான் அவசர பொதுக்குழு கூட்டம்னு சொல்லிட்டு. ஆனா அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நேற்று தினம் வந்து ஐயாவும் நிறுவனர் பெயர் தாங்கி லெட்டர் பேட் வெளியிட்டாங்க. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பார்வையிட்டாங்க.
ஆமாங்கண்ணா.
உடன் எல்லோருமே இருந்தாங்க. பல்வேறு சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தாயிடுச்சு. ஐயா அவர்களுடைய ஆசியோட, ஆதரவோட, ஆலோசனையோட திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவருடைய செயலை இன்னும் வீரியமா தொடங்க இருக்கிறாங்க. நேற்று தினம் மாநாட்டு திடல சுத்தம் செய்யக்கூடிய பணி எல்லாமே தொடங்கிடுச்சு. அடுத்தடுத்து அந்த பார்க்கிங்ல இருந்து எல்லாத்தையுமே பார்வையிட்டு அடுத்தடுத்த நகர்வு கொண்டு போறாங்க.
ஆமாங்க.
விரைவில் டாக்டர் அன்புமணி அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து பல்வேறு கட்ட ஆலோசனை பெற்று யாரெல்லாம் நம்ம மாநாட்டை கூப்பிடணும், எந்த மாதிரியான மாநாட்டு திடல்ல மேடை அமைக்கணும், எந்த மாதிரியான பாதுகாப்பு அம்சங்கள் வசதிகள் செய்யணும், எந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு அங்க இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ஆலோசனை பெற இருக்கிறாங்க. நிறைய ஆலோசனை பெற்ற பின்பு மருத்துவர் ஐயா அவர்களும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் நேரடியாக மற்றொரு முறை திடலை நேரடியாக பார்க்கவும் இருக்கிறாங்க. மாநாடு வந்து வெற்றிகரமா அமைய போது மாநாட்டினுடைய பணியை முழுக்க முழுக்க திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேற்கொள்வதற்கான இந்த சந்திப்பு அமையும்னு சொல்லிட்டு கட்சியினுடைய முக்கிய வட்டாரங்கள் எல்லாமே தெரிவிக்கிறாங்க. மாநாட்டுல மருத்துவர் ஐயா அவர்களும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒருங்கிணை ஒரே மேடையில் உட்கார்ந்து பேசதான் போறாங்க. திமுக மற்றும் இதர சமூக நீதிக்கு எதிரான கட்சிகளுக்கு அடி வயிற்றுல புளிய கரைக்கக்கூடிய பேச்சாவும் செயலாவும் அது அமையும் தம்பி.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்கண்ணா. அது மட்டும் இல்லாம நேத்து அத நீங்க கவனிச்சீங்களாண்ணா? பிரஸ் மீட்லாம் வந்து அன்புமணி அண்ணா அவர்கள் வந்து குடுத்து முடிக்கும்போது, அடுத்தது நீங்க என்ன கேள்வி கேட்க போறீங்கன்னு அந்த விஷயத்தையும் கேட்டு, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியும் அங்கேயே ஸ்பாட்லயே வச்சு முடிச்சுட்டாரு. இது உள்கட்சி விவகாரம்.
ஊடகங்கள் வந்து நேற்று அண்ணன் வந்து திடலை பார்வையிடுறதுக்காக வந்தாங்கன்னு நினைக்கிறீங்க அந்த ஊடகங்கள்லாம்?
ஆ.
இல்ல இல்ல, அவங்க எதுக்கு வந்தாங்க? இத பத்தி கேட்போமேன்னு தான் வந்தது. ஆனா அவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் இல்ல.
கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்குது, கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்குது. நம்மளால முடிஞ்ச அளவு கொளுத்தி போட்டுட்டு இருக்கிறோம். தலைவர் வந்து நிறுவனரை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிடுவாரு, போயிடுவாரு, அதை வச்சு வைரல் பண்ணிடலாம் அப்படி இப்படின்னு ஒரு பேக் ஸ்ட்ராட்டஜியோட தான் வந்தானுங்க.
ஆமா.
ஆனா நம்ம தலைவர் என்ன சும்மாவா ஒரே வாரத்துல முடிச்சாருல? நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எங்க கட்சியுடைய உட்கட்சி விவகாரம், அதை நாங்க பேசிப்போம், நாங்க அடுத்து எங்க ஐயாவுடைய ஆலோசனை பெற்று மாநாடு வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போனாரா, அப்படியே கரிய மூஞ்சில அள்ளி பூசின மாரி ஆயிடுச்சு அங்க இருந்தவனுங்களுக்கு எல்லாம்.
பக்காவாண்ணா. <laughs> கண்டிப்பாண்ணா. எல்லா மீடியாவும் அப்படியே ஷாக்கு. மீடியாலாம் ஷாக், அன்புமணி ராக்குன்னு நம்ம சொல்லலாம்ண்ணா. அந்த ஒரு மூவ் சீரியஸாண்ணா.
<laughs> அது அப்படிதான்ப்பா, அவனுங்க வேலையே அதுதான், இந்த ஊடகமே அப்படிதான்.
அதாவது ஒரு செம்ம மூவ்ண்ணா அதெல்லாம். வாய்ப்பே இல்லைங்கண்ணா. சரிங்கண்ணா.
செம்மையா இருக்கும் தம்பி,
கண்டிப்பாக இந்த மாநாடு அடுத்த கட்ட நீங்க சொல்ற மாரி அன்புமணி அண்ணா அவர்கள போய் ஐயாவ போய் சந்தித்து, பார்த்து ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா வந்து அடுத்த கட்ட மூவ் மாநாடுலாம் எப்படி போகுதுன்னு அப்டேட் வந்து கொண்டிருக்கும்னு நம்புறேண்ணா.
நிச்சயமா வந்துகிட்டே இருக்கும்பா, நிச்சயமா வரும்.
கண்டிப்பா. நன்றிண்ணா.
நன்றிப்பா.